Sakthiyumnaanum ஈஸியான டேஸ்டியான பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பீர்க்கங்காய் தோலை உரித்து வச்சுக்கலாம். தோல் இருக்கட்டும், துவையல் அரைச்சிக்கலாம். பீர்க்கங்காய் மட்டும் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். குக்கரில் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒன்று, சின் பெரிய தக்காளி ஒன்று, ஒரே ஒரு மிளகா எடுத்திருக்கேன். பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரே ஒரு மிளகா தான் போட்டிருக்கேன், காரம் நிறைய வேண்டான்னு. ஊற வச்ச சிறுபருப்பு ஒரு கைப்பிடி தான் ஊற வச்சேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும், ரொம்ப தண்ணி விட வேண்டாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே கொஞ்சம் கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் இல்லைன்னா மூணு விசில் விட்டுக்கலாம். நான் மூணு விசில் வர ஸ்டார்ட் பண்ணும்போது நிறுத்திட்டேன். நாலு துண்டு தேங்காய் அரைச்சிக்கலாம், பூ போல் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது விசில்லாம் இறங்குனதுக்கப்புறமா திறந்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் ஒன்றும் ரெண்டுமா நசுக்கிக்கலாம், மசிச்சுக்கலாம். நெய் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு தாளிப்புக்கு கடுகு, சீரகம், கருவேப்பிலை ஒரு நாலு துண்டு, நாலு இலை போட்டுட்டு கொஞ்சம் தாளிப்பு ரெடியானதும் தாளித்த இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து கூட்டில் போட்டுக்கலாம். கூட்டை கலரி விட்டுட்டு பூ போல் உதிர்த்து வச்சுருக்க தேங்காவையும் போட்டு கலந்துக்கலாம். வாவ், பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. எம்மியான டேஸ்டியான ஈஸியான கூட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, ரொட்டி, பூரி எல்லாமே.